ஹாய் வியூவர்ஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து யார் இந்த எஸ் ராதாகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். அவர் வந்து ஒரு மல்டி ஃபேசினேட்டட் பர்சனாலிட்டி, பன்முகம் கொண்டவர். முதலில் வந்து அமெரிக்காவுக்கு சென்று இன்ஜினியரிங் படித்து அங்கே சில நாள் வேலை பார்த்தார். ஆனால் அவருக்கு எப்பவுமே இந்த ஆர்ட் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டில் வந்து ரொம்ப ஆர்வம் உண்டு. அங்கேயே பல தமிழ் நாடகங்களை நடித்தார். பின்பு இந்தியாவுக்கு வந்து அவர் வந்து அவருடைய ஃபேமிலி பிஸ்னஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் வேலை பார்த்தார். ஆனாலும் அவருக்கு அந்த ஆக்டிங்கில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸை தன்னுடைய பிள்ளைக்கு கொடுத்து விட்டு தான் நடிக்க ஆரம்பித்து விட்டார். இப்பொழுது அவர் வந்து நிறைய சினிமாவில் மற்றும் டிராமாவில், இங்கிலீஷ் பிளேலையும் நடித்து வருகிறார். voice over கொடுக்கிறார், கமர்ஷியல்ஸ்லையும் நடித்து வருகிறார். அதை தவிர்த்து நிறைய சோஷியல் சர்வீஸும் செய்கிறார். வாருங்கள், அவரை சந்திப்போம். இப்போ வந்து அந்த சென்னையிலேயே ட்ரெண்டிங் பிஸ்னஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் தான். நிறைய இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன், நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் ப்ரமோட் பண்ணிட்டு நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு. பட் நீங்கள் வந்து அதை வந்து இப்போ அதில் ஜாஸ்தி கான்சன்ட்ரேஷன் பண்ணலன்னு சொல்கிறீங்க. இதுக்கு ஏதாவது காரணம் உண்டா?
கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் வந்து நிறைய ஃப்ளரிஷ் தான் ஆயின்னு இருக்கு. நான் இந்த பிஸ்னஸில் ஒரு 35 வருஷமாக இருக்கேன். அது நல்லா போயின்னு இருந்தது. ஆனால் அந்த second generation has to take over some time. எனக்கு அது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸை விட நிறையா other interests in art, like acting, theatre, எனக்கு golf, so many things were interesting. So I kind of reduced my time in construction. I did not give it up, but I handed over to my son.
நீங்கள் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் அவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களோட பேஷன்ஸ் அண்ட் ஹாபீஸ் அதை பற்றி சொல்லுங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் விட்டு வந்தப்புறம் எனக்கு ரொம்ப நாளாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அண்ட் ஹாபிஸ் வந்து acting, voice overs, teaching and actually doing lot of social service. So இதுதான் என்னோட ஹாபிஸ் அண்ட் பேஷன் இப்போ.
நீங்கள் ஒரு ஆக்டர்னு சொல்கிறீங்க. நீங்கள் என்ன மாதிரி ஆக்டர்? என்னெல்லாம் ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து Tamil drama, English plays, films, commercials இதிலெல்லாம் ஆக்ட் பண்ணுவேன். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இப்போ நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் வந்து தமிழ் ட்ராமாலேயும் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க, ஃபிலிம்ஸ்லேயும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து உங்களுக்கு இந்த தமிழ் ட்ராமாலெல்லாம் என்ன மாதிரி ரோல் கிடைக்கிறது? அதே மாதிரி ஃபிலிம்ஸ்லேயும் என்ன ரோல் பண்ணியிருக்கீங்க?
See, drama and films, plays and ஃபில்ம்ஸில் Rolle's are age specific. அதாவது என் ஏஜுக்கு தகுந்தாப்புல தான் ரோல்ஸ் கிடைக்கும். இப்போ ரீசெண்டில் தமிழ் ட்ராமா வந்து கும்மின் சிரிப்புன்னு ஒரு ட்ராமாவில் I acted as an American investigating stolen Nataraja idol. இப்போ ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் 2ல் புத்த பிக்ஷுவாக ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது மாதிரி ஏஜ் ஸ்பெசிஃபிக் ரோல்ஸ் தான் வந்து ஜென்ரலாக கிடைக்கும்.
நீங்கள் வந்து இப்போ கமர்ஷியல்ஸையும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் voice over கொடுக்குறீங்க. இதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க.
சி, வாய்ஸ் ஓவருங்கிறது you need to have a nice vibrant voice to be voice over artist. நான் வந்து நிறைய கமர்ஷியலுக்கு, நிறைய documentaries, corporate films, radio advertisements, இதுக்கெல்லாம் நான் voice over கொடுத்துருக்கேன். இருக்கும் ஒரு 500க்கு மேலே இருக்கும் voice overs. Advertisement, TV advertisement, commercials பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் ஒரு 15க்கு மேலே பண்ணியிருப்பேன். ரீசெண்டாக லெவிஸ்தான் ஒரு ஆட் பண்ணினேன். அது ரொம்ப ஃபேமஸ் ஆகி பில் போர்ட்ஸ்லாம் வந்தது. இன்னொன்று வந்து ரீசெண்டாக ஜோதிகாவோட ஒரு பிஸ்கெட் ஆட் ஒன்று பண்ணினேன். ஸோ அது மாதிரி நிறையா கமர்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டே இருக்கும்.
இப்போ நீங்கள் நிறைய ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த ஆக்ட் பண்ணுறதுக்கு என்ன தகுதி வேணும்? அந்த acting துறையில் வந்து யங்ஸ்டர்ஸ் வரணும்னா அது எப்படி வருது? அதை பற்றியும் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க.
உங்கள் முதல் கொஸ்டின், ஆக்டிங்க்கு என்ன தகுதி வேணும்? முதல்ல ஆக்டிங்க்கு இன்ட்ரெஸ்ட் வேணும். ரெண்டாவது டேலண்ட் வேணும். Nobody is a born actor. So நிறைய ஹார்ட் ஒர்க். Acting வந்து ஒரு ஸ்கில், அதை நீங்கள் வந்து டெவலப் பண்ணணும். இப்போ நீங்கள் கேட்டீங்க யங்ஸ்டர்ஸ்லாம் எப்படி இந்த துறைக்கு வர முடியும்னு. அது பார்த்தீங்கன்னா நிறைய acting ஸ்கூல்ஸ் இருக்குது. பாம்பேலையும் சரி, சென்னையிலையும் சரி, பெங்களூர்லையும் சரி, நிறைய acting ஸ்கூல்ஸ் இருக்குது. Those are the schools that teach you how to act in films. So அதில் ஃபஸ்ட்டு போகணும். அதுக்கப்புறம் there are lot of casting directors that you can get in touch with and then slowly get into roles that you would like.
நீங்கள் வந்து மல்டி டேலண்டடாக இருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய கார்ப்பரேட் ஃபிலிம்ஸ், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், இது மாதிரிக்கு எல்லாம் நீங்கள் வாய்ஸ் ஓவர்ஸ் கொடுக்குறீங்க. இது எப்படி சாத்தியம்? இதுக்கு தனி பயிற்சி ஏதாவது வேண்டுமா?
வாய்ஸ் ஓவருங்கிறது அது ஒரு வாய்ஸில் டேலண்ட் இருக்கணும். எப்படி பேசணும், ப்ரொனவுன்சியேஷன், இன்டனேஷன், எக்ஸ்பிரஷன்ஸ் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் பேசிக்காக ஒரு voice over ஆர்டிஸ்ட்டுக்கு வேணுங்கிற திறமை வந்து நல்ல ஒரு baritone voice for males and a wide range of voice for females. ஃபீமேல்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல bass voice with high pitched வாய்ஸும் சேர்ந்து இருந்தால் தான் அந்த வாய்ஸ் வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். மென்ஸ் வாய்ஸில் you need what is called timbre. அதாவது அந்த வாய்ஸில் பேஸும் இருக்கும், ஹைஸும் இருக்கணும். ரெண்டும் சேர்ந்து இருந்தால் தான் அது டிம்பர்.
நீங்கள் வந்து ட்ராமாவில் ஆக்ட் பண்ணுறீங்க, ஃபிலிம்ஸில் ஆக்ட் பண்ணுறீங்க, அதை தவிர்த்து கமர்ஷியல்ஸையும் ஆக்ட் பண்ணுறீங்க. இதில் வந்து எது ரொம்ப சேலஞ்சிங் அண்ட் டிமாண்டிங்காக இருக்குது?
இந்த மூணுமே நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, ஃபிலிம்ஸ், ட்ராமா, Commercials, இது மூணு பார்த்தீங்கன்னா ட்ராமா அண்ட் பிளேஸில் நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதில் கிடைக்கிறது உங்களுக்கு ஒரே சான்ஸ். அதுவும் ஒரு 500 1000 பேருக்கு முன்னால் நடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பாடி லாங்குவேஜ், ஒரு நர்வஸ்னஸ் எல்லாம் வந்துடும். ஃபிலிமில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணீங்கன்னா ரீடேக் பண்ணிடுறாங்க. பட் ட்ராமாவில் அப்படி கிடையாது. என்டையர் ட்ராமாவோட ஸ்கிரிப்ட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு தப்பு வரக்கூடாது. நீங்கள் ஒரு தப்பு பண்ணீங்கன்னா கோ ஆக்ட்ரஸை வந்து த்ரோ ஆஃப் பண்ணிடும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிளேஸ், ட்ராமாஸில் நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்.
ட்ராமாவில் நடிக்கிறது ரொம்ப சேலஞ்சிங்னு சொல்கிறேன். நீங்கள் அதை எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க?
ட்ராமாவில் நடிக்கிறது கஷ்டம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயில் எனக்கு வந்து 150க்கு மேலே இருக்கிற பேஜ் டைலாக்ஸ், அதை நான் எப்படி வந்து மெமரைஸ் பண்ணுறது, ஞாபகம் வச்சுக்கிறது? பட் இது ரொம்ப ஹார்ட் ஒர்க். ட்ராமாவில் நடித்து அந்த ஸ்கிரிப்டை வந்து மெமரைஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நான் ஒரு லாங் ஸ்கிரிப்டுக்காக ஒரு ஸ்பெஷல் அசிஸ்டண்ட் வச்சுக்கிட்டு அவங்கள்ட்டேருந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணினேன். அது வந்து 30-45 நாள் ஆச்சு அந்த ஸ்கிரிப்டை மெமரைஸ் பண்ணுறது.
நீங்கள் வந்து இப்போ 35 வருஷமாக நடிக்கிறீங்க. எந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப ஞாபகமாக இருக்கு? Which is most memorable to you?
Films, தியேட்டரோட நான் பண்ணின ஒரு ஆட் எனக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப மெமரபிள். லெவிஸ்தாக்கு ஒரு ஆட் பண்ணினேன், லெவிஸ்தா காஃபிக்கு. அந்த ஆட் என்னாச்சுன்னா it went viral. அதாவது தமிழ்நாட்டில் ஒண்டி இல்லை, கர்நாடகாவில், பாம்பேயில், ஹைதராபாத்தில் எல்லா பேனர்ஸ்லையும் போட்டு, போஸ்டர்ஸ்லையும் போட்டு, பஸ்ஸு பின்னாலெல்லாம் பேனர் ஒட்டி அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுது. ஸோ நான் எங்கே போனாலும் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணாங்க people, oh Levista man, Levista man.
உங்களுக்கு வந்து இந்த ஆக்டிங்கில் ஏதாவது ஃப்யூச்சர் பிளான் இருக்கா? அது அப்புறம் இவ்வளோ வருஷம் நீங்கள் ஆக்ட் பண்ணி இருக்கிறீங்க, அதோட அனுபவம் மற்றும் உங்களுக்கு கிடைக்கும் மன திருப்தியை பற்றி எங்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த film, theatre, voice overs, entertainment business இதில் இறங்கியாச்சு.
இதில் தான் என்னோட ஃப்யூச்சர் இருக்குது. இதில் தான் என்னோட ஃபுல் எஃபர்ட்டும் போட போகிறேன். இப்போ இதில் the best thing is the satisfaction that you get seeing your efforts come onto the screen. அதுதான் ஒரு ஆக்டருக்கு பிக்கஸ்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஒரு ஆர்டிஸ்டுக்கு என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா, அவங்களோட எஃபெக்ட் வந்து, அவங்களோட எஃபர்ட் வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து ஒரு நாலு பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்கன்னா அது மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேற எங்கேயும் கிடையாது.
இந்த ஆர்ட்ஸ் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டை தவிர்த்து வேறு எதில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறது?
எனக்கு வந்து சோஷியல் சர்வீஸ் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசை. So the last 10 to 15 years நான் வந்து கேட்லிஸ்ட் ட்ரஸ்ட்டுன்னு ஒரு ட்ரஸ்ட்டில் வந்து செக்ரட்டரியாக இருக்கேன். அப்புறம் வந்து பாலவித்யா மந்திர்னு ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல், அதில் வந்து போர்டு மெம்பராக இருக்கேன். விஎக்ஸ்எல் எஜுகேஷன் ட்ரஸ்ட்டுன்னு ஸ்பெஷல் சில்ட்ரனுக்காக அது ஒரு ரொம்ப சிறந்த ஸ்கூல், அதில் ட்ரஸ்டியாக இருக்கேன். ஸோ இது மூணு மூலமாக நான் வந்து ஒரு சோஷியல் சர்வீஸ் பென்ட்டில் இதெல்லாம் செய்யணும்னு செஞ்சிட்ருக்கேன்.
என்ன நேயர்களே, திரு எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நடிப்பை பற்றி பல விஷயங்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். நமக்கும் நடிக்க வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டதல்லவா? மேலும் அவர் சோஷியல் சர்வீஸ் செய்வதை பற்றியும் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்த விருந்தினரை சந்திக்கும் வரை, this is Parvathi Balakrishnan signing off.